தமிழ்நாட்டில்
வண்டியெல்லாம் எட்டு வர முடியாதுண்ணா.
தொடர்ச்சியாக மாவீரன் பழனி பாபா அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடத்துகிற ஒரு இயக்கங்கள் எது என்றால் விடுதலை சிறுத்தைகளும் மனிதநேய மக்கள் கட்சியும்.
வராங்கன்னா
தொடர்ச்சியாக நேற்றைக்கு எங்களுடைய தலைவர் அவர்கள் வட சென்னையில பழனி பாபா அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே பங்கெடுத்தார்கள். விடுதலை சிறுத்தைகளும் மனிதநேய மக்கள் கட்சியும் இரட்டை குழல் துப்பாக்கியை போல இந்த சமூக களத்திலே நின்று களமாடுகின்ற இயக்கங்கள். இரண்டு இயக்கங்களுக்கும் அல்லது இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. இன்றைக்கு தேர்தல் பாதைக்கு இரண்டு கட்சிகளும் வந்திருந்தாலும் அதற்கு முன்பு இரண்டு இயக்கங்களுமே தேர்தலை புறக்கணித்த இயக்கங்கள். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அன்றைக்கு தேர்தல் பாதையிலே பங்கெடுக்காமல் இருந்த போதும், விடுதலை சிறுத்தைகள் அன்றைக்கு தேர்தல் பாதையிலே பங்கெடுக்காமல் இருந்த போதும், மண்ணடிதான் விடுதலை சிறுத்தைகளுக்கான அலுவலகமாக இருந்தது. மண்ணடியில் இருக்கின்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தான். அன்றைக்கு மரியாதைக்குரிய பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களா இருக்கட்டும், அவரோடு இருந்த மற்ற கட்சி தோழர்களா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளை அரவணைத்து இந்த களத்திலே விடுதலை சிறுத்தைகள் களமாட வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை முன்னுணர்ந்து எங்களோடு நின்று களமாடிய இயக்கம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். இன்னைக்கு தேர்தல் பாதையில விடுதலை சிறுத்தைகளுக்கு பிறகு வந்து மனிதநேய மக்கள் கட்சியாக ஒரு கட்சியை உருவாக்கி, இதே விடுதலை சிறுத்தைகளும் மனிதநேய மக்கள் கட்சியும் இன்றைக்கு சமூக நீதி களத்திலே இரட்டை குழல் துப்பாக்கியாக இந்துத்துவத்துக்கு எதிராக, சனாதனத்துக்கு எதிராக, RSS சங்பரிவார கும்பலுக்கு எதிராக இந்த களத்திலே நிற்கிறோம் என்றால் அதற்கு அடிப்படை என்பது நம்முடைய மரியாதைக்குரிய மாவீரன் பழனி பாபா அவர்களுடைய கோட்பாடு என்பது மிக முக்கியமானது. அவர் வெளிப்படையாக அன்றைக்கு தலித்துகளும் இஸ்லாமியர்களும் ஒன்றிணைய வேண்டும் என்று அறைகோள் விடுத்து களப்பணி செய்தவர். அதனால்தான் அவரே தேடி தேடி அன்றைக்கு அம்பேத்கர் இயக்கங்களில் இருந்த சேப்பன் அவர்களா இருக்கட்டும், அதே போல மற்ற இயக்கத்தைச் சேர்ந்தவர்களோடு அவர் இணைந்து செயல்பட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் ராமதாஸ் அவர்களோடு இணைந்து செயல்பட்டார். இந்து துவத்துக்கு எதிராக, RSS கோட்பாட்டுக்கு எதிராகத்தான் மாவீரன் பழனி பாபா அவர்கள் செயல்பாடுகள் இருந்ததே ஒழிய இந்து மக்களுக்கு எதிராக அவர் செயல்படவில்லை. மிக முக்கியமாக அவர்கள் 97 அவர் ஜனவரி 28 நேற்று பொள்ளாச்சியிலே அவருடைய நண்பருடைய வீட்டுக்கு சென்ற பிறகு சென்றுவிட்டு வண்டியில் ஏறும் பொழுதுதான் அவர் படுகொலை செய்யப்படுகிறார். அவருடைய நண்பர் யார் என்றால் பசவராஜ் தனபால் என்று நம்முடைய எழுத்தாளர்கள் அந்த நூலிலே அவர் கொடுத்த நூலிலே பதிவு செய்கிறார்கள்.
அப்படி கொலை செய்ய வரும்பொழுது பசவராஜ் தனபால் தடுக்கிறார். ஏன் இப்படி செய்கிறேன் என்று கேட்கும் பொழுது நீ ஓடிவிடு என்று மிரட்டிவிட்டு இவரை படுகொலை செய்கிற கோடாரியால் குத்தி படுகொலை செய்கிறார்கள். இறக்கும் பொழுது கூட அவர் ஒரு இந்து சமூகத்தை, இந்து சமூகத்தில் இருக்கிற ஒருவரை நம்பிதான் அந்த வீட்டுக்கு சென்று விட்டுத்தான் அவர் வீரச்சாவடைகிறார். ஆகவே அவர் உயிரோடு இருக்கும் வரை எந்த தனிப்பட்ட இந்துக்களுக்கும் எதிராக அவர் செயல்படவில்லை. ஆனால் மிக முக்கியமாக அவர் இந்துத்துவத்துக்கு எதிராக, சனாதன கும்பலுக்கு எதிராக அவர் தொடர்ச்சியாக களமாடி வந்தார். ஆகவேதான் விடுதலை சிறுத்தைகள் பல விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கையும் பழனி பாபா அவருடைய கொள்கையும் ஒத்த கருத்து தான். பழனி பாபா அவருடைய கருத்து என்ன, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்ன கருத்து பேசினாரோ எழுதினாரோ அதை தான் அவர் பேசி எழுதியிருக்கிறார்கள். நேற்றைக்கு முதலெல்லாம் நம்முடைய மரியாதைக்குரிய யாக்கூப் அவர்கள் நம்முடைய தோழர்கள் எழுதிய அந்த நூலை கொடுத்தார்கள். அவருடைய வீடியோக்களை இன்றைக்கும் இளைஞர்கள் பார்க்கலாம், இன்றைக்கும் இருக்கின்றது. அவருடைய உரை வீச்சு என்பது அவ்வளவு காத்திரமாக, தெளிவாக, துணிச்சலான உரை. இன்றைக்கு காவல்துறை அண்ணா அந்த சிலைக்கர்களே பேசுவதற்கான வாய்ப்பு மேடை அமைப்பதற்கு அங்கே அனுமதி இல்லை என்று சொல்கிறார் என்றால், பழனி பாபா அவர்கள் அன்றைக்கு அவர் மேடையில் ஏறுவதற்கு, அவர் மேடையில் அங்கே பேசுவதற்கு அன்றைக்கு காவல்துறை, அன்றைக்கு அரசு எப்படி அவருக்கு நெருக்கடி கொடுத்ததோ, அனுமதி மறுக்கப்பட்டதோ, அன்றைக்கே அவர்கள் 28 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படியான ஒரு நிலை இருக்கிறது என்றால், அதே நிலைதான் நம்முடைய பழனி பாபா அவர்களுடைய பேரை கேட்டாலே இன்றைக்கு அரசு, காவல்துறை அஞ்சி நடுங்கிறது என்றால் பழனி பாபா என்கின்ற அந்த மகத்தான போராளியினுடைய இருப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த டெரர் பீஸ் சொல்லுவாங்க பாருங்க, அப்படியான ஒரு டெரர் பீஸாக நம்முடைய பழனி பாபா அவர்கள் கோட்பாட்டு ரீதியாக நின்றிருக்கிறார். அவர் ஒண்ணு எங்கே போய் இறங்கி வன்முறை செய்யக்கூடிய ஒரு போராளி அல்ல. ஆனால் அவர் இந்த சமூகத்திலே ஒரு மாற்றத்தை, சமூக சீர்திருத்தத்தை உருவாக்க வேண்டும் என்று அவர் களமாடியவர். இஸ்லாமிய சமூகத்துக்குள்ளேயே அவர் சீர்திருத்தத்தை அவர் முயற்சி செய்கிறார்கள். நீங்க வட்டி போடக்கூடாது, மற்ற ஹராம் செய்யக்கூடாது, இஸ்லாம் சமூகத்தை அவர் சீர்திருத்த முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அதுக்குள்ளேயே அவர்களுக்கு எதிர்ப்பு இருக்கின்றது. அவர் மீதான அந்த வெறுப்பை உமிழ்கிறார்கள். ஆனாலும் அந்த சமூகத்தை ஒரு சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடுகிறார்கள். சமூகத்திற்கு வெளியே அவர் போராடுகிறார்கள். 1950 அவர் பிறந்தார். 97 அவர் வீரச்சாவடைகிறார். தோழர்களே, ஒரு 19-17 வயதிலே அவர் வந்திருந்தால் கூட ஒரு 25 ஆண்டு காலம் இந்த களத்திலே அவர் களமாடுகிறார்கள். அன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு நெருக்கமாக இருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை சந்திப்பதாக இருக்கட்டும், அல்லது அன்னை இந்திரா காந்தி அவர்களை சந்திப்பதாக இருக்கட்டும், அவர்களுக்கு செல்லப்பிள்ளையாக இருக்கிறார்கள். ஆனால் இந்து முன்னணி என்கின்ற ஒரு அமைப்பை எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிய போது எம்ஜிஆர் சொல்கிறார், எப்படி முஸ்லீம் லீக் இருக்கிறதோ அதே போலதான் இந்து முன்னணி என்று அவர் சொல்லும் பொழுது அதற்கான மறுப்பை, அதற்கான எதிர்ப்பை அன்றைக்கு தெரிவிக்கிறார். பல பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் கோட்பாட்டு ரீதியாக அதை கப்பல் வாங்குவதில் கூட முரண்பாடு இருந்ததே, ஊழல் நடந்ததாக சொன்ன பொழுது எம்ஜிஆர் அவர்கள் பழனி பாபா யாரென்றே தெரியாது என்று சொல்லிவிட்டதாக சொன்னார்கள். ஆனால் அது எல்லாம் வேறு. ஆனால் கோட்பாட்டு ரீதியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அன்றைக்கு இந்து முன்னணி அவர் தொடங்கி வைத்த பொழுது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோட்பாட்டு ரீதியாக களமாடியவர் மரியாதைக்குரிய பழனி பாபா அவர்கள். பல்வேறு செய்திகளை நாம் பார்க்கின்றோம். அந்த நூல்களை படிக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு காத்திரமான ஒரு எழுத்தாளர், அவர் வெறும் பேச்சாளர் மட்டுமல்ல, அவர் பத்திரிகையை நடத்தியிருக்கிறார். புனித போராளி என்று நடத்தியிருக்கிறார், முக்குள முரசு என்று நடத்தியிருக்கிறார்கள், அல் முஜாஹித் என்று நடத்தியிருக்கிறார், பத்திரிகை நடத்தியிருக்கிறார், ஆசிரியராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளர் என்பவர் மிக முக்கியமாக கோட்பாட்டு ரீதியாக உள்வாங்கிக் கொண்டாதான் எழுதவே முடியும். பேசுறது அப்படிங்கிறது வேற. ஆனா ஒரு எழுத்தாளராக அவர் நிற்கிறார் என்றால் முழுமையாக நீங்கள் யாராவது இளைஞர்கள் அந்த நூல்களை படிக்கும் பொழுது, அவருடைய எழுத்துக்களை படிக்கும் பொழுது மிகுந்த தெளிவோடு இருக்கிறார். பழனி பாபா என்கின்ற அந்த மகத்தான போராளி இன்றைக்கும் நாம் கொண்டாடுகிறோம் என்றால் அவருடைய செயல்பாடுகள், அவருடைய சிந்தனைகள் எல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் அவருடைய கொள்கையை அவர் உள்வாங்கிக் கொண்டு இந்த களத்திலே தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த களத்திலே இந்துத்துவத்துக்கு எதிராக களமாட வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு பார்வை இருந்தது. யாரெல்லாம் இந்த தொலைநோக்கு பார்வை இருக்கின்றதோ அவர்களை இந்துத்துவம் வேட்டையாடுகின்றது. அரச பயங்கர